இலக்கியத்தை வாசிப்பதற்கு ஒரு தனி மனநிலை தேவைப்படுகிறது. அப்போ இப்போ இங்கேருந்து போய் நீங்கள் எல்லாருமே ஒரு புத்தகத்தை வாங்கி போய் படிச்சிட முடியுமா என்றால் மிக நிச்சயமாக அப்படி வாசிக்கவே முடியாது. வாசிப்பதற்கென்று ஒரு தனியான ஒரு மனநிலை தேவைப்படுகிறது. அந்த மனநிலைக்குள் ஒரு சாதாரண மனிதன் போவது என்பது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் அப்படி போயிட்டீங்கன்னா அது ஒரு அற்புதமான உலகத்திற்கு உங்களை கூட்டின்னு போயிடும். அதுதான் இலக்கியத்தினுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக எனக்கு தெரிகிறது. ஒரு ரெண்டு விஷயத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒன்று, நேற்று திருப்பத்தூர் புத்தக கண்காட்சியில் பேசுகிற போது நான் ஒரு விஷயம் சொன்னேன். எனக்கு தமிழில் ரொம்ப பிடிச்சமான எழுத்தாளர்கள் சுந்தரராம் சுவாமியினுடைய எழுத்துக்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பிரசாதம் என்று ஒரு கதை எழுதியிருக்கிறார். நீங்கள் நெட்டில் தேடி இந்த கதைகளை எல்லாம் எடுத்துடலாம். அந்த கதை என்னன்னா, 40 வருடத்துக்கு முன்னால் எழுதப்பட்ட ஒரு கதை. காலையில் ஒரு போலீஸ்காரன் வீட்டில் எழுந்திருக்கும் போதே அவனுடைய பொண்ணுக்கு பிறந்த நாள்னு அவன் ஒய்ஃப் சொல்லும், இன்றைக்கி நம்ம பாப்பாவுக்கு பிறந்த நாள், வருகிற போது சும்மா வராதையா, டெய்லி கை வீசின்னு வர மாதிரி ஒரு 50 ரூபாயாச்சும் தேத்தின்னு வா, ஒரு கவுன் வாங்கி போடணும் பிள்ளைக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ போலீஸ்காரன் காலையில் வீட்டில் புறப்படும் போதிலிருந்து எந்த மூஞ்சியை பார்த்தாலும் 50 ரூபாயாக பார்ப்பார். ஒரு 50 ரூபாய் தேருமா இவங்ககிட்ட இருந்துன்னு பார்ப்பார். சுந்தரராம் சாமி அந்த கதையில் எழுதியிருப்பார். அன்னைக்கு பார்த்து தமிழ்நாடே திருந்திட்ட மாதிரி இருக்கும். யாருமே டபுள்ஸ் ட்ரிபிள்ஸ் போக மாட்டாங்க. எல்லார் வண்டியிலையும் அப்போ டைனமோ இருக்கும், பர்ஃபெக்டாக சட்டம் ஒழுங்கு இருக்கும், டிராஃபிக் ரூல்ஸை எல்லாரும் கடைபிடிப்பார்கள், பர்ஃபெக்டாக இருக்கும். எங்கேயுமே அவனுக்கு 50 ரூபாய் தேராது. கடைசியாக அவன் ஒரு டீ கடை முன்னாடி உட்காந்து காலையில் ஒரு 11 மணிக்கு ஒரு டீ குடிக்கலான்னு ஒரு ஆர்டர் பண்ணிட்டு உட்காந்துப்பான். அப்போல்லாம் போஸ்ட் பாக்ஸ் டீ கடையாக நல்லா இருக்கும், பார்த்துருப்பீங்களா? ஆமாம், நம்ம ஜென்ரேஷன் பார்த்துருக்கலாம். இவங்க பார்த்துன்னு இருக்கும்போதே ஒரு ஐயர் வருவார், கோயிலுக்கு பூஜை பண்ணுகிற ஒரு ஐயர். அவர் சட்டெல்லாம் போட்டுங்க மாட்டார், பூணூல் தெரிய வருவார். ஒரு தபால், பெரிய தபால் எட்டுன்னு வந்து அந்த போஸ்ட் பாக்ஸ்குள்ளே போடுவார். போடுறப்ப தான் அவருக்கு தெரியும், ஏற்கனவே எவனோ போட்ட ஒரு லெட்ரு உள்ளே சிக்கின்னு இருக்கும், இந்த லெட்ரு போகாது. அதனால் இவர் இந்த கையில் அந்த லெட்டரை எடுப்பார். இப்போ இவர் கையில் 2 லெட்டர் வந்துச்சு. போலீஸ்காரு இதுக்காகவே காத்துன்னு இருந்த மாதிரி எதேச்சா தான் பார்ப்பார். இவர் நேராக வந்து ஐயரை அப்படின்னு கையை பிடிச்சிடுவார். இந்த லெட்ரு திருடுற ஆள் நீதானான்னு கேட்பார். ஆமாம், இவர் சொல்லாரு, நான் ஏங்க லெட்ரு திருடுறேன், லெட்டரை போய் திருடினா அதெல்லாம் நீ சொல்லாத, எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து ஸ்பெஷல் டியூட்டிங்க, இதுக்காக தான் டீ கடையில் வச்சு என்னை போட்டுக்கிறாங்க, உன்னை பிடிக்கிறதுக்கு தான் போட்டாங்க, நீங்கள் மாட்டிக்கணும், நீ கையும் களவுமா வான்னு கூப்பிடுவார். நான் ஏன் சார் லெட்டரை திருட போகிறேன், இந்த லெட்ரு இது உள்ளே அடைச்சின்னு இருந்துச்சு, நான் அதை எடுத்துட்டு ஏன் லெட்டரை அதெல்லாம் நீங்கள் சொல்லாத, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வான்வார். அந்த ஐயர் போலீஸ் ஸ்டேஷனுக்கே இதுவரையில வாழ்க்கையில் போகாதவர்.
அப்படி யாருமே இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நாமெல்லாம் வாழ்க்கையில் 2 தடவையாச்சும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும். ஆமாம், அந்த எஸ்ஐயோ இன்ஸ்பெக்டரோ 2 திட்டு திட்டினா வாங்கிக்கணும். ஒரு தடவையாச்சும் கோர்ட்டில் அந்த கூண்டில் ஏறி பார்க்கணும். முடிஞ்சால் எனக்கெல்லாம் அதெல்லாம் ரொம்ப பிரியங்குது. ஒரு நாள் 2 நாளாச்சும் ஜெயிலுக்குள்ளே இருக்கணும். ஆமாம், இதெல்லாம் இருந்தால் தான் மனிதனுக்கு ஒரு பேர் அனுபவம் கிடைக்கும். இதெல்லாம் இல்லவே இல்லை. இப்போ அந்த ஐயருக்கு பாருங்கள், போலீஸ் ஸ்டேஷன் எப்படி இருக்குன்னே தெரியாது அவருக்கு. அங்கே எவன் உட்காந்துப்பான், இன்ஸ்பெக்டர் எப்படி, எந்த அனுபவமே கிடையாது. அவர் கேட்பார், நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்கினார். ஐயோ, அங்கேயே ஹார்ட் அட்டாக் வந்துடும் அவருக்கு. போலீஸ் ஸ்டேஷனா? இவன் போலீஸ்காரன் சொல்லுவான், போன உடனே ஃபஸ்ட்டு வார்த்தை எங்கள் எஸ்ஐ வந்து எதுவுமே கேட்க மாட்டார். யார் உள்ள நுழைஞ்சாலும் பலார்னு 2 அரைச்சல் பொழுதிலே கொடுப்பான். அப்புறம் தான் விசாரணையே. இப்போ இவருக்கு அப்படியே கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிடும். நான் ஒன்றுமே பண்ணலைங்க, அதெல்லாம் நீ இங்கே சொல்லாத, அங்கே வந்து சொல்லு. இப்படி இவர்கள் 2 பேரும் பேசிக்கொண்டே இருப்பார்கள். மனித வாழ்க்கையினுடைய உன்னதங்கள் தருணங்கள் இருக்குல்ல, அதை நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இவங்க 2 பேரும் இவன் மிரட்டுவான், அவர் பயப்படுவார். இவன் கீழே இறங்கினே இருப்பான், அவர் மேலே ஏறிக்கினே இருப்பார். ஒரு கட்டத்தில் டக்குன்னு போலீஸ்காரர் சிரிச்சிடுவார். சிரிப்பு வந்துடும். சிரிச்சுட்டு, அட கேன பையனாகிறியா, ஒரு 50 ரூபா கொடுன்னு கேட்டுருவார். அவரே 50 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லுவார்னு இவர் எதிர்பார்ப்பார். அவர் பயப்படாரோடய காசு அவுக்குற மாதிரி இருக்காது. இவர் கடைசியாக சொல்லிடுவார், ஒரு 50 ரூபா கொடு. கதையினுடைய கிளைமாக்ஸ் பிரமாதம். இப்போ வந்து ஐயர் வந்து சொல்லுவார், இல்லை நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கே போகலாம் வாங்கன்னு கூப்பிடுவார்.